அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக விளங்குகின்ற உண்ணாமுலையம்பிகையுடனாகிய அண்ணாமலை பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கழிதொழ கற்றுணை பூட்டிவோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை ஆவது நம சிவாயவே. பேராயிரம் பரவிவானோர் எத்தும் பெம்மானை பிறவிலா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமோ தந்திரமோ மருந்தோமாகி தீராத நோய்களை எல்லாம் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் சீயெழுத்தின் சிலகை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாத நாளெல்லாம் போக்கினேனே உன்னை போற்றாத நாளெல்லாம் போக்கினேனே. உண்ணாமுலை உமையாளுடமுடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணாந்தன ருவித்திரள் மடலையும் முழவதிரும் மடலையும் முழவதிரும் அண்ணாமலை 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 தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே.
மாசில் வீணையும் மாலை மதியமோ வீசும் தென்றலும் வீங்கிடல் வேணினும் மூசு வண்டரை பொழிகையும் போன்றதே. உலகமெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவிலாவிய நிர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.